அடுத்த கதையின் தலைப்பு சபாஷ் மகனே. படியுங்கள் தோழர்களே, படித்து சிந்தித்தால் தான் நாம் ஜெயிக்க முடியும். அம்மா தாயே பசிக்கிறது என்று வாயில் வாசலில் நின்று ஒருவன் உணவு பிச்சை கேட்டான். உள்ளே இருந்த பெண்மணி ஓடி வந்து, எங்க மாமனாருக்கு இன்னைக்கு தவசம், சாப்பாடு இப்ப கொடுக்க முடியாது, மன்னிச்சுக்கோங்க, போயிட்டு வாங்கோ. அதே வீட்டில் கை தொலைபேசி ஓசை ஒலித்தது. எடுத்து பேசினார் சுந்தரம் பிள்ளை. யார் பேசுகிறீர்கள்? வணக்கம், நான் தான் சாஸ்திரிகள் பேசுகிறேன். எதிர்பாராத விடபத்தின் காரணமாக இன்று நான் தவசத்திற்கு வர முடியாது. வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன், உங்களுக்கு பேசியே வீடியோ போடுகின்றேன். தவசத்தை முடித்து படையல் போட்டு சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம். போனை வைத்து விட்டார். மனைவி கேட்டால், காலை நேரத்தில் தவசத்தன்னைக்கு என்ன சாஸ்திரிகளோடு பேச்சு? சாஸ்திரிகள் தான் வரமாட்டார், இப்போது என்ன செய்வது? சற்று பொறு. வாசல் பக்கம் போனார் சுந்தரம் பிள்ளை. அதற்கு முன்பு மனைவி விரட்டிய அந்த மனிதர் தெருவோரத்தில் நின்றார். அவரை உள்ளே கூட்டி வந்து கைகால்களை கழுவி தலைவாழை இலை போட்டு சாப்பிடச் சொல்லி சாஸ்திரிகளுக்கு கொடுக்க வேண்டிய எழுநூத்தி ஐம்பதோடு இருநூத்தி ஐம்பது சேர்த்து ஆயிரத்தையும் அவருக்கான வேஷ்டியையும் கொடுத்து மனைவியை பார்த்தார். மனைவி இது சரிதானா என்றார். தவசத்தின் மந்திரம் சொன்னால் உன் மனம் சந்தோஷப்படும், இவர் வயிறு நிறைந்தால் என் அப்பாவின் மனமே சந்தோஷப்படும். சொல்லி முடிக்கின்ற போது புகைப்படத்தில் இருந்த அப்பாவினுடைய பூ தரையில் விழுந்தது. சபாஷ் மகனே என்று அப்பா வாழ்த்துகிறார். இந்த இளைஞனுக்குத்தான் நீங்கள் விண்ணதிர கைத்தட்டு கொடுக்க வேண்டும். தமிழகத்தின் மூலையில் இருந்து எந்தவித விளம்பரமும் என்று எந்தவித பின்புலமும் இல்லாமல் ஒரு சிறுகதை எழுத்தாளன் வந்திருக்கிறான். போனஸ். கதையின் பெயர் போனஸ். புத்தக கண்காட்சிக்கு எப்படி பேச்சு இருக்க வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தது குன்றக்குடி பெரிய அடிகளார். கதையின் பெயர் போனஸ். வாசலில் நின்று ரங்கசாமி கூவினார், வெற்றி வெற்றி என்றார். சக தோழர்கள் எல்லாம் சந்தன மாலையும் சால்வையும் போட்டார்கள். எல்லா ஊழியர்களும் சேர்ந்து பணமுடிப்பு கையில் கொடுத்தார்கள். போனஸோடு பணமுடிப்பை பெற்றுக் கொண்ட ரங்கசாமி வீட்டிற்குள் போனான். ரங்கசாமி தான் தொழிலாளர்களின் தலைவன். மனைவி கேட்டார், என்ன சந்தன மாலை சால்வை? பத்து நாள் போராட்டம் பொங்கலுக்கு போனஸ் கேட்டு என்ன கை நிறைய பணமுடிப்பு? போனஸில் கேட்டு நான் தொழிற்சாலையில் வெற்றி பெற்று விட்டேன். தொழிலாளர் தோழர்கள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு பணமுடிப்பும் பாராட்டும் தந்திருக்கிறார்கள். சபாஷ் என்று சொன்ன மனைவி, கொஞ்சம் இருங்க, நம்ம பேச்சுவார்த்தையில மறந்துட்டேன். நம்ம வீட்டுல வேலை பார்க்கிற அம்புஜம் அவங்க குழந்தைங்களுக்கு துணி வாங்குறதுக்கு பொங்கலுக்கு ஏதாவது போனஸ் கேட்டா அடி செருப்பால. அவ என்ன இண்டஸ்ட்ரியிலேயா வேலை பார்க்கிறா? வேணும்னா அவளை வர சொல்லி, இல்லாட்டி வேலையை விட்டு நின்னுக்க சொல்லு. கதையின் பெயர் போனஸ்.
நீங்கள் கைத்தட்டுவதாக இருந்தால் இதை தொகுத்து தந்த டி வி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டு கொடுங்கள் தோழர்கள். இது புத்தக கண்காட்சி என்பதால் சாட்சிகளோடு பேச வேண்டியிருக்கு. அடுத்து நான் அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம், பொதுவாக இன்றைக்கு பிள்ளை வளர்ப்பை பற்றி நாராயணன் சார் உங்களுக்கு தெரியும். நான் பிளாட்ல குடியிருக்கேன். எங்க அந்தோணிசாமி என்ன சிரிக்கிறாரு, மூணு நாளைக்கு முன்னாடி எய்த்த வீட்டுல இருக்கிற பிள்ளைய அப்பா அடிச்சுட்டு வெளியில கிளம்பினார். என்னங்க அவன் டிசிஎஸ்ல ஹெட் ஹெச்ஆரு, ஏன் பிள்ளைய அடிக்கிறீங்கன்னு. நாளைக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரும், நான் ஊர்ல இருக்க மாட்டேன், அதுக்கு தான் இன்னைக்கே அடிச்சுட்டு போறேன். நான் இன்னைக்கு சொல்றேன், எவன் அவுட்ஸ்டாண்டிங்கா படிக்கிறானோ அமெரிக்காவுக்கு போயிடுவான், எவன்லாம் ஆவரேஜா படிக்கிறானோ அவன்லாம் தாய்நாட்டுல இருந்து தாய் தகப்பனுக்கு கஞ்சி ஊத்துவான், மறந்துடாதீங்க. சார் புள்ளைய அடிக்கிறான் சார், இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து அட்மிஷன் வாங்கினேன், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறேன், ரெண்டு வருஷம் கோவிட்ல ஜூம்லயே படிச்சுட்டா தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்ட முட்டா பையில, சன்னுக்கு மூணுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல, சன்னுக்கு மூணுக்கு வித்தியாசம் தெரியலன்னா எய்த்த வீட்டுக்காரன் ஓடி வந்து சொன்னா லூசு பையில, அவனுக்காக சன்னுக்கு மூணுக்கும் தெரியல, உனக்கு ஓன் சன்னது ஏன் சன்னதுன்னே தெரியல, ஏன் பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்க வர்றான்னா. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். பின்னாடி ஒருத்தர் குமிஞ்சு சிரிக்கிறாரு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என் அன்புக்குரியவர்களே, பிள்ளை வளர்ப்பு என்பது எப்படி தெரியுமா? நல்லா சாகிற வரைக்கும் எங்க அப்பனுக்கு முன்னாடி நின்னதே இல்லை, சேர்ல உட்கார்ந்ததே இல்லை. ஊர் திருவிழாக்கு ஐம்பது காசுக்கு விசில் கேட்பார், வாங்கியே தரமாட்டாரு. அஞ்சாவது நாள் வாங்கி கொடுத்துட்டு ஊதக்கூடாதும்பார். அதை வச்சு என் அம்மா அப்பா விளையாட்ட விளையாட முடியும்? ஆனா அப்படி ஒழுக்கத்தோடு வளர்ந்ததுனாலதான் முப்பது வருஷமா ஊர் ஊரா போய் பேசினாலும் மேடையில கற்போட பேசுற மாதிரி ஒத்த பொண்டாட்டியோட வாழ்றேன். இதெல்லாம் புரிஞ்சாதான் கை தட்ட முடியும். நான் அடுத்து அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த புத்தகத்தின் பெயர் இந்தியாவை திருப்பி பார்த்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் டாலஸ் மாநகரத்தில் என் அறைக்கு பக்கத்திலே இருந்த நா முத்துக்குமார் கையில் கொடுத்து, தமிழ்நாட்டில் போலி இல்லாமல் பழகக்கூடிய மனிதர்களில் நீங்கள் ஒருவர் என்பதால் என் கையெழுத்து பிரதியை படிங்கள் என்றார். அவர் எழுதிய பாடல்களில் எனக்கு ரொம்ப பிடித்தது முத்தம் காமத்திற்கான விஷயம் அல்ல, இது பெண்ணை பெற்ற அப்பாக்களுக்கே தெரியும். விண்ணதில் அந்த முத்துக்குமாருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்கள். இதுதான் உண்மையாகவே ஒரு படைப்பாளிக்கு நாம் செய்யக்கூடிய பாராட்டு. இருக்கின்ற போது அவனுக்கு சொம்பு தூக்குவதும் பிறகு போன போது அவனை குழிபறிப்பதும் உள்ள இந்த தேசத்தில் இறந்த பிறகு சொல்கின்றேன், இவன் தான் பாரதி கண்ட மிகச்சிறந்த கவிஞர்களில் ஒருவர். உறவை பற்றி எழுதுகின்றான். அம்மா அப்பா அணிலாடும் மூன்றில் புத்தகத்தின் பெயர். நான் ஒரு வரி கூட சொல்லவில்லை, பிடித்திருந்தால் கேட்டுவிட்டு புத்தகத்தை வாங்கிவிட்டு போங்கள். அந்த கதை, அந்த கட்டுரை இப்படி தொடங்குகிறது. அன்புள்ள அப்பா தலைப்பின் பெயர். என் தகப்பன் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, முதிர்ந்த மரத்தின் வேர்களைப் போல மண்ணில் கால் ஊன்றவும், பெருத்த பறவைகளின் போல சிறகை போல விண்ணில் பறக்கவும். எழுதியவர் முத்துக்குமார் அல்ல, ஒரு ஆப்பிரிக்க பழங்குடியினருடைய குழந்தை. அதைத்தான் கதையின் தொடக்கமாக வைத்து எழுதுகின்றார். அப்பா இறந்து விட்டார். பதினெட்டாம் நாள் காரியம் முடித்தேன். அப்பா இறந்து விட்டார், பதினெட்டாம் நாள் காரியம் பிடித்தேன். என் அப்பாவுக்கு எப்பொழுதுமே குறிப்பேடு எழுதக்கூடிய பழக்கம் உண்டு. ட்ரங்க் பெட்டியை திரிந்தேன். என் அப்பா எழுதிய கையெழுத்து பிரதியை எடுத்து படித்தேன். ரொம்ப ஆர்வமாக நான் பிறந்த அன்று என்ன எழுதியிருப்பார் என்று யோசித்தேன். சாய்ந்த கையெழுத்து. அவர் எழுதினார் அவர் எழுதினார் உலகத்தின் இரண்டாவது அறிவாளி பிறந்த தினம் என்று. வித்தின் பிராக்கெட்ல அப்பா எழுதியிருக்கான், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அப்பாவை அழுது என்றைக்காவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அடுத்த வரி எழுதுறாரு, எந்த அப்பன் தான் பிள்ளைகளுக்கு முன்பு அழுவான்? எங்கள் அப்பா என்ன அம்மாவை போல செய்வதை சொல்லி காட்டுபவளா? இல்லை இல்லை, மனதிலேயே வைத்துக் கொள்பவர்கள். ஆனாலும் நான் அம்மா பிள்ளை தான், புரிந்திருக்கும் எல்லாருக்கும் நினைக்கிறேன். அடுத்த வரி எழுதுறான் பாருங்க, என் அப்பா தமிழாசிரியராக பிறந்து விட்டதால் என் அப்பா தமிழாசிரியராக பிறந்து விட்டதால் நான் தப்பித்தேன். வெறும் கடன் மட்டும் வைத்து விட்டு போனார். பிற மொழிகளையும் படித்திருந்தால் எனக்கு புத்தகம் வாங்குவதற்கே சேட்டிடம் வீட்டை வித்திருப்பார். ஆனா அப்பா, என்னை அறிவாளி ஆக்குவதில் இவ்வளவு ஆர்வம் காட்டக்கூடிய நீ நீ படிக்கின்ற புத்தகத்தில் மட்டும் சிவப்பு மையால் கோடு போட்டு கோடு போட்டு வைத்து விட்டாய். அதில் தான் எனக்கு உடன்பாடில்லை. உனக்கு பிடித்த விஷயம் எனக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம் என்று எழுதினேன். அன்று இரவு என் அப்பா கைப்பிடித்து சொன்னார், இல்லை, ஒரு நல்ல படைப்பாளிக்கு நான் இல்லத்திலிருந்தே கைகுலுக்கின் அடையாளம் தான் அந்த கோடு என்றார். அப்பா அப்பா, உன் அறிவு என்ன அறிவு! நான் எத்தனை கதாநாயகனுக்கு இன்றைக்கு பாட்டு எழுதுகின்றேன். என்னை வியந்த கதாநாயகன் நீ மட்டும்தான் அப்பா. அப்பா, ஒரு நாளைக்கு இரண்டு புத்தகமாவது படிக்கின்றேன். ஆனால் நான் படித்த சிறந்த அனுபவ புத்தகம் என் அப்பா தான். சின்ன வயதில் தோள் மீது என்னை அமர்த்தி திருவிழா காட்டுவாய், அந்த வயதில் தெரியவில்லை. ஒரு சாமி மீது உட்கார்ந்துதான் நான் இன்னொரு சாமியை பார்த்திருக்கிறேன் என்று. அடுத்த வரி எழுதிட்டான் சார், க்ளோஸ் பண்ணியிருக்கான். அப்பா, என் தங்கச்சிக்கு நீ சைக்கிள் ஓட்ட கற்றுத் தருகின்ற போது இடுப்பை பிடித்தாய், பிறகு ஹேண்டில் பாரை பிடித்தாய், பிறகு மைதானத்தில் கேரியரை பிடித்துக் கொண்டு நான் பிடித்திருக்கிறேன் ஓட்டு ஓட்டு என்றாய். அப்பா பிடித்திருக்கிறாய் என்றாய் கிளம்பி கேட்டால் மீண்டும் அவன் சொன்னான், நான் பிடிச்சிருக்கேன் ஓட்டுன்னா. அப்பா புடிச்சுக்கோன்னா ஓட்டுன்னா. அந்த எல்லையை கோட்டு பார்க்கும் போது திரும்பிட்டு அப்பா விட்டுட்டியா அப்பா விட்டுட்டியான்னு கேட்டா. அடுத்த வார்த்தை, நான் அப்பயோ விட்டுட்டேன்னா அப்பா. இருந்தாலும் என் தங்கை சொன்னால், அப்பா எப்படி தெரியுமா நான் எல்லை கோட்டை தொட்டேன், நீ பிடித்திருக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டுமே என்னை ஓட்டச் செய்தது என்றார்.
அது போன்ற புத்தகத்தை படியுங்கள். நெல்லை ஜெயந்தாவின் கவிதையை தவிர பிற கவிதைகள் சொல்லப்படும். உள்ளூர் வாசிகளை எப்போதும் நான் உழக்க புகழ்வது அல்ல, இருந்தாலும் அவருக்கு கைத்தட்டு கொடுக்கலாம். அடுத்த மேடைகளில் நீங்கள் இல்லாத போது பேசி ராயல்டி வாங்கி கொண்டிருக்கிறேன். இதையும் தமிழ்நாட்டில் சொல்ல மாட்டான். இப்ப மகேஷ் இல்லைன்னா மகேஷ் ஜோகர் நான் சொன்ன மாதிரி சொல்லிடுவேன். இப்ப நாராயணன் இல்லைன்னா இல்லாத மாதிரி பேசிடுவேன். இருக்கும்போது நியாயம் கருதி பேசுறது இல்லை. இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும்.